ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். ஒரு நிமிஷம் இரு. நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கரெக்டு தான். வேறு ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது கண்டிப்பாக நம்ம விரைவில் அப்டேட் பண்ணுறோம் இதை பற்றி. இப்போது எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செரிகல்ச்சர், அதாவது பட்டுப்புழு வளர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதாவது இது கூடு பிரிக்கிறோம், இது எவ்வளோ வருது, லாபம் எவ்வளோ, நஷ்டம் எவ்வளோன்றதை தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். சொல்கிறேன். அது அதுக்கு முன்னாடி செலவு எவ்வளோன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? செலவு நம்ம முப்பது முட்டை தொகுதி வச்சுருந்தோம். முப்பது முட்டை தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறுரூவா வரும்னு வச்சுங்களேன். ஒரு இதில் செலவு ஒரு நானூறுரூவா, மொத்தம் ஆயிரத்தி ஐநூறுரூவா நம்ம செலவு. அதான் வீட்டில் எடை போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோ வந்துச்சு. பதினெட்டு கிலோ அப்படின்னா நம்ம ரேக்கில் எடுத்தோம் பாருங்க, ரேக்கிலே கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து பாருங்க. அந்த கூடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோ வந்துச்சு. லாஸ்ட் குவாலிட்டியாக தான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ வந்துச்சு. நமக்கு கிட்டத்தட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு கிலோ மொத்தமும் சேர்ந்து வந்துச்சு. ஏதோ பைக்கெலாம் வெயிட் கழிச்சிருவாங்க. கழிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினேழு கிலோ ஒரு நூறு கிராம் வந்துச்சு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நானூற்றி எண்பது ரூபா போட்டாங்க ரேட், ஆவரேஜ் ரேட்டு. நானூற்றி எண்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமும் கிடையாது. இந்த அந்த பதினேழு கிலோ நூறு கிராம் வந்துச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபாய்க்கு எடுத்தாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு எடுத்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோ வந்துச்சு, லாஸ்ட் குவாலிட்டி அது. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா எடுத்தாங்க. அது மாதிரி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா வந்துருக்கு மொத்த அமௌண்ட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு போனால் கூட நமக்கு ஒரு ஏழாயிரத்தி அறநூறுவா இந்த பேட்சில் வந்து நமக்கு அமௌண்ட் வந்துருக்கு. நம்ம பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் நிறைய வெயில் அடித்து நிறைய லாஸ் ஆகிடுச்சு. லாஸ்ட்னா எப்படி சொல்கிறதுனா நிறைய சாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட இது இந்த அமௌண்ட்டே நமக்கு வந்திருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வெயில் அப்படியே மழை பெய்ய ஆரம்பித்து தொடர்ந்து மழை அஞ்சு நாள் ஆறு நாள் ஃபுல்லாகவே நம்ம பேட்ச் இப்போ முடிகிற வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் பட்டுப்புழு வளர்ப்பில் என்ன ப்ரோ ஏழாயிரம் ஆறாயிரம்னு சொல்கிறீங்க, இது ஒரு வேலையா அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அதாவது நூறு கோழி வளர்க்குறவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு, ஆயிரம் கோழி வளர்க்குறவங்க அதே மாதிரி தான் இந்த புழுவிலையும் நம்ம முப்பது முட்டை தொகுதி வச்சுருந்தோம். இதுவே நம்ம ஒரு நூற்றி ஐம்பது முட்டை தொகுதி வச்சிருந்தோம்னா நமக்கு ஒரு அறுபத்தஞ்சாயிரம் கிட்ட வந்துருக்கும். பதினஞ்சாயிரம் செலவு போனாலும் ஐம்பதாயிரம் நின்று இருக்கும். ஏன் நம்ம கம்மியாக வச்சோம் அப்படின்னா இந்த வெயில் டைமில் எல்லாருமே கம்மியாக தான் வைப்பாங்க. ஏன்னா வந்தாலும் பார்த்துக்கலாம் வரலனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கம்மியாக தான் வைப்பாங்க யார் வச்சாலும். ஒரு டெஸ்டிங் மாதிரி. நம்ம ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வச்சார், நமக்கு பத்து நாளைக்கு முன்னாடி வச்சார். அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலு கிலோ தான் மொத்தமே வந்துச்சு. அப்படின்னும் போது ஏன்னா நம்ம தீர்மானிக்கிறது தானே சூழ்நிலையும் தீர்மானிக்கணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன். அதையும் மீறி உங்களுக்கு யாருக்கான டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை பற்றி தெளிவாக வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.